திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை. தலம் திரு பிரம்மபுரம். இறைவன் Bramapureeswarar, இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். கரமூனம் மலரால் புனல் மலர் தூவியே கலந்தே துமின் பரமன் ஊர் பல பேரினால் போலி பத்த சித்தர்கள் தாம்பயில் வரமுன்ன வருள் செய்ய வல்லையம் ஐயன் நாள் தோறும் மேய சீர் பிரமன் ஊர் பிரமாபுர துறை பிஞ்சகன் அருள் பேணியே. விண்ணிலார் மதி சூடினான் விரும்பும் மறையவன் தந்தலை உன்ன நண்பலி பேணினான் உலகத்தோன் உயிரான் மலை பெண்ணினார் திருமேனியான் பிரமாபுர துறை குயிலுள் அன்னலார் அருளாளனாய் அமர்கின்ற எம் உடையாதியே. எல்லையில் புகழாளனும் இமையோர் கணத்துடன் கூடியும் பல்லையார் தலையில் வலியது கொண்டுகந்த படிரனும் தொல்லை வையகத்தேரு தொண்டர்கள் தூமலர் சொரிந்தேத்தவே மல்லையம் பொழில் தென்பில் கும்பிரமாபுரத்துறை மைந்தனே. அடையலார் புறம் சீறி அந்தணர் ஏத்த மாமட மாதொடும் பெடையலாம் கடல் காணல் புல்கும் பிரமாபுரத்துறை கோயிலான் தொடையலார் நூறும் கொன்றையான் தொழிலே பரவி நின்றேத்தினால் இடையிலார் சிவலோகம் எய்துதற்கிது காரணம் காண்மினே.
வாயிடை மறை ஓதி மங்கையர் வந்திட பலி கொண்டு போய் போயிடம் எரி காணிடை பூரி நாடகம் இனிதாடினான். பேயோடும் கூடி வாழ்வினான் பேரமாபுரத்துறை பிஞ்சகன் தாயிடை பொருள் தந்தையாகும் என்று ஓதுவார் கருள் தன்மையே. உடினால் இனி யாவதென் உயர் நெஞ்சமே ஒரு வல்வினை பொடி நீ உழல்கின்றதென் அழல் அன்று தன் கையில் ஏந்தினான். பிடு நேர்ந்தது கொள்கையான் பிரமாபுரத்துறை வேதியன் எடு நேர்மதியுடரா அணியந்தை என்று நின்றித்திடே. செய்ய வெள்ளியன் உள்ளியார் சிலர் என்றும் ஏத்தி நினைந்திட ஐயன் ஆண்டகை அந்தணன் அருமாமறை பொருளாயினான். பெய்யும் மாமழை ஆனவன் பிரமாபுரம் இம்பேணியே வெய்ய வெண்மழு ஏந்தியை நினைந்தே துமின் வினை விடவே. கன்றொரு கையில் ஏந்தி நல் விளவிங்கனி பட நூறியும் சென்றொருக்கிய மாமரை பொருள் தேர்ந்த செம்மலருணுமாய் அன்றரக்கனை செற்றவன் அடியும் முடியவை காண்கிலார். பின்தருக்கிய தன்பொழில் வீரமாபுர தரன் பெற்றியே. உண்டு உடுக்கை விட்டார்களும் உயர் கஞ்சி மண்டை கொள் தேரரும் பண்டடக்கு சொல் பேசும் அப்பறிவொன்று இலார்கள் சொல் கொள்ளல் மின். தண்டோடு அக்குவன் சூலமும் தழல் மாமழு படை தங்கையில் கொண்டு ஒடுக்கிய மைந்தன் எம்பெரமாபுரத்துறை கூத்தனே. பித்தனை பிரமாபுரத்துறை பிஞ்சகன் கழல் பேணியே மெய்தவத்து நின்றோர்கள் குறை செய்து நன்பொருள் மேவிட வைத்த சிந்தையுள் ஞான சம்பந்தன் வாய்னவென்றெழு மாலைகள் பொய்த்தவம் பொறி நீங்க இன்னிசை போற்றி செய்யும் மெய்மாந்தரே. பொய்த்தவம் பொறி நீங்க இன்னிசை போற்றி செய்யும் மெய்மாந்தரே. திருச்சிற்றம்பலம்.